இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று நமது தாய் திரு அவையானது அன்னை மரியாவின் வியாகுலங்களை நினைவு கூர்கின்றது. இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்வில் நிகழ்ந்த மகிழ்வான தருணங்களை நினைத்து நமது மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். ஆனால் மறக்க முடியாத துன்பமான அனுபவங்களும் அடிக்கடி நம் மனதில் வந்து போவது நம் மனதிற்கு வருத்தத்தை கொடுக்கிறது. இந்த இரண்டு அனுபவங்களும் நம் வாழ்வை வளப்படுத்துகின்றன என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. இன்று புனித வியாகுல அன்னையின் விழாவை கொண்டாடும் நாம் அன்னையின் வாழ்வில் நடந்த துயரங்களை எண்ணி பார்க்க வேண்டும். இறை சித்தத்தை தனது வாழ்வில் ஏற்ற நாள் முதல் அன்னை அடைந்த துயரங்கள் எண்ணில் அடங்காதவை. அத்தனை துயரங்களையும் ஏற்றுக்கொண்டு தன்னை முழுவதுமாக இறைவனுக்காக கையளித்தது வேறு யாருக்காகவும் அல்ல, நமக்காகத்தான் என்பதை நாம் உணர வேண்டும். அதே சமயத்தில் நம் இல்லங்களில் உள்ள வியாகுல அன்னையரை கொஞ்சம் எண்ணி பார்க்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நமது வீடுகளில் காலங்காலமாக அன்னையரின் நிலை வியாகுலம் நிறைந்ததாகவே இருந்து வருகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. இன்று எத்தனை கணவன்மார்கள் தங்கள் மனைவியருக்குரிய மதிப்பு கொடுத்து நடத்துகிறோம் என்று கேட்டு பார்த்தால் விரல் விட்டு எண்ணிவிடலாம். நம் வீட்டில் உள்ள பெண்களை அடிமைகளாக நடத்தாமல் அவர்களுக்கு உரிய முழு உரிமையை கொடுத்து வாழ்வோம். அதையே இன்றைய நாளின் உறுதிமொழியாக ஏற்போம். நமது வீடுகளில் உள்ள எத்தனை பிள்ளைகள் அன்னை சொல்லை மதியாமல் விருப்பம் போல செயல்பட்டு சில வேளைகளில் தீய பழக்கங்களில் ஈடுபட்டு பெற்ற தாய்க்கு சொல்லொன்னா துயரம் தருகிறார்கள். சிலுவையடியிலும் அதற்கு முன்பு வாழ்வு முழுவதும் அன்னை மரியா அனுபவித்த துன்பங்களை எண்ணி பார்க்கும் நாம் நமது அன்னையரையும் கண்ணோக்கி பார்த்து அவர்களின் துயரங்களை குறைக்க முன்வருவோம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்னும் குறள் மொழிக்கேற்ப அன்னையரை பெருமைப்படுத்தும் பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். எப்போது இருள் அதிகமாகிறதோ அப்போதுதான் நட்சத்திரங்கள் வெளிப்படுகின்றன. துன்பங்களை எதிர்நோக்கும் நம்பிக்கையும் உறுதியும் உள்ளவர்கள் மட்டுமே உயர்ந்த உன்னத இடத்தை அடைகிறார்கள். அத்தகைய உன்னத இடத்தை நாம் அடைய முயற்சி செய்வோம். பேரரசனுக்கு மலை உச்சியிலே அழகிய வசந்த மாளிகை கட்டி அங்கு வாழ்ந்து உயிர் விட வேண்டும் என்ற ஆசை.
வசந்த மாளிகை தயாரானவுடன் தான் சேர்த்து வைத்திருந்த செல்வங்களையெல்லாம் பெட்டியிலே போட்டு பூட்டி ஒட்டகத்தின் மீது ஏற்றிச் சென்றான். படை வீரர்கள் அரசனை பின்தொடர்ந்தனர். நவரத்தினங்கள் அடங்கிய பெட்டியை சுமந்து சென்ற ஒட்டகம் கால் தடுக்கி கீழே விழுந்தது. பெட்டி கீழே விழுந்து உடைந்து நவரத்தினங்கள் எல்லாம் சிதறி உருண்டோடின. அரசன் படை வீரர்களிடம் பொழுது சாயும் நேரமாகிவிட்டது. எனவே சிதறி கிடக்கும் நவரத்தினங்களை நீங்கள் பொறுக்கி எடுத்துக் கொள்ளுங்கள் எனச் சொல்லிவிட்டு அவன் தொடர்ந்து மலை உச்சி நோக்கி நடக்க ஆரம்பித்தான். படை வீரர்கள் முண்டியடித்துக் கொண்டு பொறுக்கினார்கள். சிறிது தூரம் சென்ற அரசன் திரும்பி பார்த்தான். ஒரே ஒரு பணியாளன் மட்டும் தன்னை பின்தொடர்ந்து வருவதை ஆச்சரியத்துடன் பார்த்து, என்ன, உனக்கு செல்வம் வேண்டாமா என கேட்க, அந்த பணியாளனோ, நான் இப்போது என் அரசரை பின்தொடர்கிறேன், நீரே என் முழுமையான செல்வம் என்றான். நாமும் நம் ஆண்டவரை பின்தொடர்ந்து அவர் வழி செல்வோம். அவரே நமக்கு நிலையான செல்வம் என்பதை உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது வாழ்வில் ஏற்பட்ட துன்பத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் கடவுள் செய்த அரும் செயல்களுக்கு நன்றி கூறினீர்களா?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள்.
கடவுளது இரக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா?
மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது.
இன்று நீங்கள் அனைவருடனும் நல்ல நட்பு கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகளெனக் கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை பேசினீர்களா?
கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாய் நின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள்.
இன்று நீங்கள் தூய ஆவியாரை பழித்துரைத்தீர்களா?
கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுரல் வேண்டாம், சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும்.
உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன், நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 13 முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 101, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 மற்றும் 5 முதல் 6 முடிய. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 11 முதல் 17 முடிய. அந்நாள்களில் இயேசு நயீன் என்னும் ஊருக்குச் சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர்.
அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்குச் சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் இறைவன் நம்மில் நிகழ்த்திய நன்மைத்தனங்களுக்கு நன்றி சொல்லி வாழவும் இறையாட்சியின் மதிப்பீடுகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் 16 புனித கொர்னேலியூஸ். ரோமை பேரரசன் தீசியூஸ் தன் அரசில் வாழ்ந்த கிறிஸ்துவர்களை கொன்றளிப்பதற்காக ஆணை பிறப்பித்து கிறிஸ்துவர்கள் சிலைகளுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு கட்டளை பிறப்பித்தான். கிபி 249ஆம் ஆண்டு முதல் கிபி 251ஆம் ஆண்டு வரை நடந்த ஏழாவது மறைக்கழகத்தில் கிறிஸ்துவ மறையினை புறக்கணிக்க மறுத்த கிறிஸ்துவர்கள் இரத்தம் சிந்தி மறைசாட்சியாக மரிக்க இந்த மறைக்கழகத்தில் திருத்தந்தை பபியான் மறைசாட்சியாக உயிர் துறந்தார்.
திருத்தந்தை பபியானுக்கு பிறகு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க விடாமல் தடுத்த பேரரசன் தீசியூஸ் புதிய திருத்தந்தைக்கான தேர்தலை தடை செய்தான். 14 மாதங்களுக்கு பிறகு ரோமை மறைமாவட்ட குருவான கொர்னேலியூஸ் கிபி 251ஆம் ஆண்டு மார்ச் மாதம் திருச்சபையின் 21வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மறைக்கழகத்தின் போது உயிருக்கு அஞ்சி கிறிஸ்தவத்தை மறுதலித்த பலர் மீண்டும் கிறிஸ்துவ மறையினை ஏற்க விரும்ப திருத்தந்தை கொர்னேலியூஸ் அவர்களை வாஞ்சையோடு ஏற்றுக்கொண்டார். பேரரசன் தீசியூசிற்கு பின்பு திரிபோனியானுஸ் பேரரசராக திருத்தந்தை கொர்னேலியூஸ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் சொல்லொன்னா துயரங்களை அனுபவித்து ஆண்டவரிடம் அனுதினமும் ஜெபித்த திருத்தந்தை கொர்னேலியூஸ் கிபி 253ஆம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக உயிர் துறந்தார். கிறிஸ்தவத்திற்கு எதிராக மறைக்கலகம் ஏற்பட்ட காலத்தில் மன வலிமையோடு திருச்சபையினை வழிநடத்தி மக்களை பாதுகாத்த திருத்தந்தை கொர்னேலியுஸினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித கொர்னேலியுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வாழ்வினில் எத்துணை துன்பங்கள் வந்தாலும் மன வலிமையோடு எதிர்கொண்டு அத்துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ஆண்டவரிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நமது பங்கில் உள்ள ஏழைகளுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்து மகிழ்வோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுள் நம்மை எவ்வளவு அதிகமாக அன்பு செய்கிறார், நம்மை எவ்வளவு அதிகமாக தன் அன்பின் கரங்களால் தொட்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நாளில் நாம் பல நேரங்களில் உணர்ந்திருப்போம். இந்த கிருபைக்காய் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். நமது திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம் திருத்தந்தை அவர்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, பேதுரு அவர்களை நீர் தேர்ந்தெடுத்து உமது திருச்சபையினுடைய அனைத்து அதிகாரங்களையும் அதனை வழிநடத்தக்கூடிய ஆற்றலையும் நீர் அவருக்கு கொடுத்து அவர் வழியாக நீர் திருத்தந்தைகளை நீர் தேர்ந்தெடுத்து இந்த திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்களது திருத்தந்தை அவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும். அவருக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும். அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பயணத்திலும் அவருக்கு துணை வாரும். இந்த திருச்சபைக்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தையும் உமது அருளாலும் ஆவியாருடைய வழிநடத்துதலாலும் அவர் சிறப்பாக செய்து உமக்கு சான்று பகரக்கூடிய சக்தியை எம் திருத்தந்தை அவர்களுக்கு நீர் நிறைவாக கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது திருத்தந்தை அவர்களுக்காக நீங்கள் தொடர்ந்து பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி.